அரபு மொழியிலே ஒருவேளை இந்த திருக்குர்ஆனை இறக்கி வைக்காமல் வேறு மொழியிலே இதை இறக்கி வைத்திருந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், வலவ் நஸ்ஸல்நாஹு வலவ் ஜஅல்நாஹு குர்ஆனன் அஜமியன் லகாலு லௌலா ஃபுஸ்ஸிலத் ஆயாத்துஹு. நாம் அரபு அல்லாத வேறு மொழியில் இறக்கி வைத்திருந்தால் இது இன்னும் கொஞ்சம் தெளிவுபடுத்தியிருக்கலாமே அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க என்று சொல்லுகிற இடத்திலும் அந்த தொடரில் அல்லாஹ் மற்ற மொழிகளை விட அரபு மொழியின் மேம்பாட்டை அல்லாஹ் சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களை, அற்புதமான மொழி நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அல்லாஹுவினுடைய அருட்கொடையான அரபு மொழி. உங்களுக்கு தெரிந்திருக்கும், அரபு தமிழ் என்று நம் நாட்டில் ஒன்று உண்டு. அரபு தமிழ், அதாவது தமிழை அரபியில் எழுதுவார்கள். தமிழ்தான், வார்த்தையெல்லாம் தமிழ், எழுத்து உருவில் அது அரபியாய் இருக்கும். பழைய காலத்திலே குர்ஆன் மதரசாக்களில் சிம்து சுபியான், அஹ்காமுல் முஸ்லிமீன் என்றெல்லாம் சில கிதாபுகளை ஓதி தருவார்கள். அதுவெல்லாம் அரபு தமிழ். ஏன் அந்த அரபு தமிழ்னு ஒண்ணு உருவாச்சு தெரியுமா? எல்லாத்துக்கும் வீட்டுல அரபி ஓத தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆண்கள், பெண்கள், பெரியவர், சிறியவர் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா சில பேர்த்துக்கு தமிழே தெரியாது. அப்ப தமிழ் தெரியாதவங்களுக்கு தமிழ் பாடத்தை அரபியில எழுதி நடத்தினாங்க. இப்ப உதாரணமா சுத்தம் அப்படின்னு பாடம். இந்த பாடத்துக்கு தலைப்பு எப்படி போடுவாங்க தெரியுமா? சீனு தே மீம், சீனு தா மீம், சுத்தம். படிக்கும் போது தமிழாக வரும், எழுத்தின் காட்சியில் அது அரபியாக இருக்கும். இதற்கு அரபு தமிழ் என்று பெயர். ஏன் வந்தது தெரியுமா? எல்லாருக்கும் அரபி தெரியும், ஆனால் தமிழ் தெரியாதவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு நமக்கு உலகத்தின் எல்லா மொழியும் தெரியும், அரபி தெரியல. விளைவு என்ன தெரியுமா? தமிழ் யாசின் வந்திருக்கிறது, தமிழ் மன்சில் வந்திருக்கிறது, தமிழ் குர்ஆன் வந்திருக்கிறது. துவாக்கள் எழுதி போடுகிற நேரத்தில் தமிழ்லையும் எப்படி ஓதுறதுன்னு கீழே எழுத வேண்டியது இருக்கிறது. பாரக்கல்லாஹு லக்குமான்னு பத்திரிகையில போடுற இடத்துல அதை உச்சரிக்கிற பாணியும் கீழே அதனுடைய இதையும் எழுதுறாங்க. பாரக்கல்லான்னு தமிழ்லையும் எழுதி காட்ட வேண்டும். அரபு தமிழ் என்பது போய் இப்ப தமிழ் அரபாக மாறி இருப்பதன் பின்னணியில் அரபு மொழி நம் குடும்பத்தில் எல்லாருக்கும் தெரிந்த மொழியாக இன்றைக்கு இல்லை என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அரபு மொழிக்கென்று ஒரு தினம் வைத்து பேசப்படுகிற, கொண்டாடப்படுகிற அது குறித்த உயர்வுகள் உலகத்திலே இருக்கிற ஆகச் சிறந்த செம்மொழிகளில் மிகவும் செறிவும் நுட்பமும் ஞான கருத்துக்களும் உள்ளடக்கிய செம்மொழி அரபு மொழி. எந்த ஒரு இஸ்லாமிய குடும்பத்திலும் எங்கள் குடும்பத்துல இவங்களுக்கு ஓத தெரியாது என்று குடும்பத்தின் ஒரு உறுப்பினர் கூட இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
அதனால் தான் இன்றைக்கு சிறுவர் மதரசாக்கள் போன்று முதியோர் மதரசாக்கள் நடக்கிறது. பெண்களுக்கு தனியாய் நடக்கிறது, சிறுமிகளுக்கு நடப்பது போல் பருவ பெண்களுக்கு, குடும்ப பெண்களுக்கு என்றெல்லாம் நடக்கிறது. நோக்கம் ஒன்றுதான், அரபு தெரியாத ஒரு இஸ்லாமிய குடும்பம் இருக்க முடியாது. காரணம், நமக்கு அரபு என்பது ஒரு மொழி அல்ல, அது நம் இபாதத்தோடு தொடர்புடையது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை அது, அல்லிமு அவுலாதக்குமுல் அரபியா ஃபஇன்னஹா மின் தீனிக்கும், உங்கள் குழந்தைகளுக்கு அரபியை சொல்லித் தாருங்கள், ஏனென்றால் அரபு மொழி அல்ல, அது உங்களின் தீன் என்றார்கள், உங்கள் மார்க்கத்தை சார்ந்தது என்றார்கள் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. துஆ செய்வோம், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குடும்பத்தின் எல்லா நபர்களும் அரபு மொழியில் ஓதுபவர்களாய், அரபு மொழியை வாசிப்பவர்களாய் அல்லாஹ் நம்முடைய குடும்பங்களை ஆக்கி அருள்வானாக. யாருக்கும் அரபு மொழி தெரியாது என்கிற அந்த மோசமான நிலையிலே இருந்து அல்லாஹ் அந்த சமுதாயத்தை மீட்பானாக. அரபு மொழியை சரியாக உச்சரித்தும் ஓதியும் மண்ணறையிலும் மறுமையிலும் அந்த மொழியை சரளமாய் உரையாடும் நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.